இன்னைக்கு உங்க சார் சொன்னாங்க, ஃபாதரா பாஸ்டர் என்ன சொல்லுவீங்க?
ஐயா.
ஐயா. உங்க ஐயா சொன்னாங்கல்ல, முயற்சியும் பயிற்சியும் இருந்தா எந்த ஒரு செயலையும் நிகழ்த்திடலாம் அப்படின்னு. ஆழமா மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்படி கேட்டீங்க அப்படியே அதை கடந்து போயிடக்கூடாது. அது ஆழமா, சரியா? அதை மைண்ட்ல தான் ஆழமா பதிவு வச்சுக்கணும். உங்க வயசுல உங்க மனசுல என்ன பதிய வைக்கிறீங்களோ அதுதான் உங்க லைஃப். நீங்க இப்ப என்னவா உருவாகணும்னு இந்த வயசுல, இப்ப நான் என்னோட குருநாதர் என்னோட சோசியல் சயின்ஸ் சாரை சொல்லி தான் எங்கேயுமே உரையை ஸ்டார்ட் பண்ணுவேன். நீங்க உங்களெல்லாம் பார்த்த ஒரு இதுல அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னையும் உருவாக்குனதெல்லாம் என்னோட சோசியல் சயின்ஸ் சாரு, மரியாதைக்கு உரிய கந்தசாமி சார் அவர்கள். அவரோட அந்த சின்ன வயசு அந்த செவன்த்து எயித்து நைன்த்ல உள்ள அந்த ஸ்பீச்சு அப்படியே உருவாக்கி ஒரு பக்கத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அதே மாதிரி நீங்க இந்த வயசுல உங்க ஒரு ஐயா சொன்ன ஒரு சில வார்த்தைகள் அந்த அந்த கோல்டன் வேர்ட்ஸை வந்து அப்படியே எடுத்து மைண்ட்ல ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா உங்க லைஃப் அப்படி அப்படியே போயிடும். எடுக்கிற ஒவ்வொரு செயலையும் என்ன பண்ணிடுவீங்க, அது ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும் விடக்கூடாது விடக்கூடாதுங்கிற அந்த ஒரு போட்டி மனப்பான்மை உங்களுக்கு நீங்களே போட்டியா உருவாகி அந்த செயலை அடையிற இலக்கு அடையிற வரைக்கும் நீங்க என்ன பண்ணிடலாம், என்ன பண்ணலாம், இலக்கு அடையிற வரைக்கும் முயற்சி பண்ணலாம். சரியா? சரியா? அந்த அவங்க சார் சொன்ன அந்த வார்த்தையை மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணணும், அப்படி கடந்து போயிடக்கூடாது. சரியா? ஒண்ணு. ரெண்டாவது, நான் ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸரா நான் உங்களுக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லி என்னோட என்னோட உரையை முடிச்சிடுறேன். நீங்க எல்லாருமே சரியா, நீங்க ஒண்ணே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிடுங்க. ஒழுக்கம் பிளஸ் கல்வி ரெண்டும் சேர்ந்தவங்க தான் பெரிய நிலைக்கு வர முடியும். ஒழுக்கம், ஒழுக்கம், கல்வி. ஒழுக்கம்னா ஒழுக்கம்னா என்ன சொல்லுவீங்க? ஒழுக்கம்னா என்ன சொல்லுவீங்க? ஆஹ் டிசிப்ளின். எது இதெல்லாம் தப்புன்னு உங்க டீச்சர்ஸ், உங்க பேரண்ட்ஸ், உங்க ஐயா எல்லாரும் இதெல்லாம் தப்பு தவறு அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை செய்யக்கூடாது. கரெக்ட்? அதுதான் டிசிப்ளின், ஒழுக்கம். வேற ஒண்ணும் கிடையாது. சொல்ல புரியுதா? இந்த பட்டன் போடணும் அப்படின்னா அது டிசிப்ளின், ஒழுக்கம். சொல்ல புரியுதா? இது சின்ன விஷயம், இதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படி அப்படியே போயிட்டே இருக்கணும். சொல்ல புரியுதா? இது தவறு, இது அடுத்தவங்க பொருள், எடுத்துக்கொண்டே மேம்கிட்ட கொண்டே கொடுத்தோம். சொல்ல புரியுதா? சொல்ல புரியுதா? ஒழுக்கம் எங்க இருந்து ஆரம்பிக்கிறா? சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு. ரெண்டாவது கல்வி. இந்த ரெண்டும் ஒரு சேர. கல்விங்கிறது நீங்க உங்களுக்கு உங்க குருநாதர்கள் சொல்றதுதான். சரியா? உங்களோட நலத்துல, உங்களோட உயர்வுல, உங்களோட வளர்ச்சியில உங்க பேரண்ட்டை விட ஒருபடி அக்கறை ஆசை இவங்களுக்கு தான் இருக்கும். ஏன் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி Palayamkottai bus stand, sorry junction bus ஸ்டாண்ட்ல ஒரு டீச்சர் என்ன அப்படி ஆற தழுவுனாங்க. என்னோட டீச்சர், நான் அப்போ போலீஸ் ஆஃபீஸர்.
ஒரு பெரிய பையனை இப்படி இது பண்றமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வரல. காரணம் என்ன? நான் நடந்துக்கிட்டது, நான் அந்த படிக்கிற சமயத்துல அந்த மாதிரி இது பண்ணது. சரியா? நீங்களும் அந்த மாதிரி நல்லா படிக்கணும், நல்லா டிசிப்ளின்டா இருக்கணும், நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும். அந்த தம்பிமார் ரெண்டு தம்பிமார் மாதிரி நீங்களும் நல்ல முயற்சி எடுத்து ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் முயற்சி எடுக்கணும். சரியா? படிக்கிறது மட்டும் இல்லை, ஓடுறதா முயற்சி எடுக்கணும், அப்பா ஹெல்ப் பண்றதா முயற்சி எடுக்கணும், அம்மா ஹெல்ப் பண்றதா முயற்சி எடுக்கணும். எல்லா செயல்களையும் உங்களோட முயற்சி இருக்கணும். சொல்ல புரியுதா? எங்க கலியமூர்த்தி ரிட்டையர்டு எஸ்பி சார் சொல்லுவாங்க, ஜெயிக்கிற வரைக்கும் குதிரை மாதிரி ஓடணும் அப்படின்னு. ஜெயிக்கிற வரைக்கும் எதை மாதிரி ஓடணும்? குதிரை மாதிரி ஓடணும். ஜெயிச்ச பிறகு குதிரையை விட வேகமா ஓடணும். ஏன்? ஆல்ரெடி ஜெயிச்சவங்க இருப்பாங்க. சொல்ல புரியுதா? இப்ப நீங்க டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, டீச்சர் ஆயிட்டீங்க. ஆல்ரெடி அங்க டீச்சர்ஸ் இருப்பாங்க. நீங்க அவங்க கூட்டத்துக்குள்ள நீங்களும் போய் உட்காருவீங்க. ஸோ அவங்களையும் ஜெயிக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? குதிரையை விட வேகமா ஓடணும். சொல்ல புரியுதா? புரிஞ்சா? புரிஞ்சா? அதனால நல்லா படிக்கணும். எஸ்பி சார் அருண் சக்திகுமார் பழைய எஸ்பி சார் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஒழுக்கமில்லா கல்வியும் கல்வி இல்லா ஒழுக்கமும் பயனற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரெண்டும் ஒரு சேர கலந்துருக்கணும், நல்லா டிசிப்ளின்டா இருக்கணும், நல்லா படிக்கணும். அவங்க டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கணும். சரியா? அப்பா அம்மா டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்களோ, உங்களுக்கு இந்த வயசு அந்த மாதிரி, அதனால இவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சா போதும். சரியா? அவங்களை இன்னொரு நாள் வந்து கூட கொஞ்ச நேரம் டைம் எடுத்து உங்களை உட்கார வச்சு நான் பேசுறேன். சரியா? Thank you.